ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு பக்கம் என்னடானா ஜெயா இந்த மாதிரி சக்தி தன்னையே ஏமாத்தி பொன்னிக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் பொன்னிக்கு ஜெயா இந்த மாதிரி பார்ஷியாலிட்டி காட்டி அவங்கள கடைசி நிமிஷத்துல பாட அலோ பண்ணதுனால சக்தி வேற லெவல்ல ஜெயா கிட்ட கோவத்துல இருக்காங்க. ஆனா இது தெரியாத ஜெயாவோ சக்தி கிட்ட எதுக்காக இப்படி பண்ணன்னு கேட்கும்போது சக்தியோ ஜெயா கிட்ட எப்பவும் இல்லாதபடி ரொம்பவே கோவமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இருந்த கோவத்துல அவங்களோட மனசுல ஜெயாவை பத்தி என்ன நினைச்சிருக்காங்க, ஜெயா எதுக்காக இதை பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒன்னொன்னா புட்டு புட்டு வைக்கிறாங்க. அப்ப இதை கேட்டுட்டு ஜெயா இன்னுமே சக்தி மேல கோவப்பட்டது மட்டும் இல்லாம இந்த வாய்ப்பு பொண்ணுகிட்ட இருந்து போனதுக்கு காரணம் நான் கிடையாது, அவ சரியான நேரத்துக்கு வராததுதான் அதுக்கான காரணம். நம்மளோட ஸ்டுடியோல ஒரு நிமிஷம் லேட்டா வந்தாலும் என்னால அதை பொறுத்துக்க முடியாதுன்னு உனக்கு கூடவா தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டுடியோவை பத்தின ரூல்ஸ் எல்லாத்தையுமே சக்தி கிட்ட சொல்ல அதுக்கு சப்போர்ட்டிவா சுந்தரம் அவங்க பக்கத்துல நிக்க, ஆனா சக்தியோ இதே இது ஒரு பெரிய சிங்கர் லேட்டா வந்தாங்கன்னா அவங்கள நீங்க இப்படிதான் கடைசி நிமிஷத்துல பாட விடாம வெளியே அனுப்பி வைப்பீங்களான்னு சொல்லிட்டு கரெக்டா கேள்வி கேட்க, ஆனா ஜெயாவோ இவ ஒன்னும் அவ்வளவு பெரிய சிங்கர் கிடையாது, பெரிய சிங்கரை கம்பேர் பண்ற அளவுக்கு இவளுக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு பொன்னியை கேவலப்படுத்த உடனே இதனால கோவப்பட்ட சக்தியோ அப்பனா உங்களுக்கு அவங்க எவ்வளவு நல்லா பாடுறாங்கன்றது முக்கியம் கிடையாது, அவங்க யாருன்றதா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவை செம்மையா நோஸ் கட் பண்ற மாதிரி பேசிடவே உடனே இதை கேட்டது ஜெயா இன்னுமே கோவப்பட்டாலும் அதுக்கு பதில் சொல்லாம பொன்னி ஒருவேளை சரியான நேரத்துக்கு வந்திருந்தா இதுல பாடியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது மட்டும் இல்லாம நீ இப்போ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ஆல்பத்துல பொன்னி பாடாததுக்கு காரணம் நான் கிடையாது, அவதான் லேட்டா வந்தா, அதனால அந்த பொறுப்பு எல்லாமே அவளோடது தான். அது மட்டும் இல்லாம பர்சனலா கேட்டா எனக்கு பொன்னி அந்த ஆல்பத்துல பாடுறதுல சுத்தமா விருப்பமே கிடையாது, ஏன்னா எனக்கு பொன்னியையும் பிடிக்காது, அவ பாடுற பாட்டையும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொன்னி ரொம்பவே கஷ்டப்பட்டு கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்த சக்தி இன்னுமே கோவத்தோட ஜெயா கிட்ட அப்பனா எதுக்காக நீங்க இதுக்கு முன்னாடி பொன்னி தான் பாடியிருக்கான்னு தெரியாம அவளோட வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த 5 வாய்ஸ்ல மெயின் சிங்கரா பாட வைக்கிறதுக்கு இவளோட வாய்ஸை செலக்ட் பண்ணீங்க, உங்களுக்கு தான் அவளையும் பிடிக்காது அவளோட பாட்டையும் பிடிக்காது சொன்னீங்களே, அப்புறம் எதுக்காக அவளோட வாய்ஸ் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவளை செலக்ட் பண்ணிருந்தீங்க? அப்பனா இதுல இருந்து ஒரு விஷயம் நல்லா புரிய வருது, பொன்னி எந்த அளவுக்கு சூப்பரா பாடியிருந்தாலும் அது உங்களுக்கு பிடிக்கவே போறதில்லை. ஏன் பொன்னி ஃபியூச்சர்ல ரொம்ப பெரிய சிங்கரா ஆகி உங்க முன்னாடி வந்து நின்னாலும் அப்ப கூட நீங்க பொன்னியோட பாட்டு சரியில்லைன்னு தான் அவகிட்ட போய் சொல்ல போறீங்க. ஏன்னா உண்மையை சொல்ல போனா உங்களுக்கு பொன்னிய பிடிக்கல, அதனாலதான் அவகிட்ட இருக்க எதையுமே உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீங்க எதுக்காக இப்படி இருக்கீங்கன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல. ஏன் இவ்வளோ சுயநலமா நடந்துக்கிறீங்க, இது உங்களுக்கே வெக்கமா தெரியல, நீங்க அவ்வளவு பெரிய சிங்கர்னு சொல்லிட்டு வெளியே சுத்திட்டு இருக்கீங்களே, இப்போ இந்த சுயநலமான ஜெயாவோட முகம் மட்டும் இந்த உலகத்துக்கு தெரிஞ்சு அவங்க உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க, அதை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? ஏன் சொல்ல போனா எனக்கே உங்களை என்னோட அம்மானு இப்ப சொல்லிக்க எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயா போத நிறுத்து சக்தி, இதுக்கு மேல ஏதாவது பேசினா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, அந்த பொண்ணுக்காக நீ உன்னோட அம்மாவையே இப்படி அசிங்கப்படுத்த துணிஞ்சிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல அழுதுட்டு இருக்க பொண்ணுகிட்ட ரொம்பவே கோபமாவும் எரிச்சலாவும், போதுமா உன்னோட அழுகையால இப்ப என்னையும் என் பையனையும் பிரிச்சுட்டல்ல, இதுதானே உனக்கு வேணும், நீ நினைச்சது நடந்துருச்சுல, இப்ப சந்தோஷமா இருக்கல்ல, என்ன உனக்கு பாட்டு தானே பாடணும், எங்க வேணாலும் போய் பாடிக்கோ, ஆனா என் ஸ்டுடியோக்கு மட்டும் நீ பாட வரவே கூடாது, அதுக்கு நான் ஒரு நாளும் அலோ பண்ண மாட்டேன், ஏன்னா உன்ன மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள பொண்ணு என்னோட ஸ்டுடியோல கால் எடுத்து வைக்கிறத கூட நான் அவமானமா நினைக்கிறேன், இதுக்கப்புறமா என் முன்னாடி கூட வந்து நின்றாதன்னு சொல்லிட்டு பொண்ணியை ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி ரொம்ப மோசமா பேசுறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு சக்தி ஒரு பக்கம் கோவத்துல கொந்தளிச்சா இன்னொரு பக்கம் சந்திரசேகரோ போது நிறுத்து ஜெயா, நீ எல்லாம் மீறி பேசிட்டு இருக்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, நீ பண்ணிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய தப்புன்னு உனக்கு எப்பதான் புரிய போகுதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஜெயாவை நிறுத்ததுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா ஜெயாவோ இருந்த கோவத்துல தலக்கணம் அதிகமாகி இந்த வீட்டுல நான் தான் எல்லா முக்கியமான முடிவையும் எடுப்பேன், அது மட்டும் இல்லாம என்னோட ஸ்டுடியோல யாரு பாடணும் பாடக்கூடாதுன்ற முடிவை நான் தான் எடுப்பேன், அதுல யாரும் தலையிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கிட்டயே பேசிட உடனே இதை கேட்டுட்டு சந்திரசேகரும் ரொம்ப கோவமா அந்த ஸ்டுடியோ நீ மட்டும் தனியா உருவாக்குனது கிடையாது, நானும் சேர்ந்து உருவாக்குனது, அதனால எனக்கும் அதுல முழு உரிமை இருக்கு, பொன்னி அதுல பாடுறதுக்கான உரிமையும் இருக்கு, ஏன்னா அந்த உரிமையை நானே தர, சொல்ல போனா அவளுக்கு இருக்க திறமைக்கு இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு பொன்னிக்கு சப்போர்ட்டிவா பேச உடனே இதை கேட்டுட்டு ஜெயா ரொம்பவே கோவமா பேச போக உடனே பக்கத்துல இருந்த மூர்த்தியோ நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காகவே சந்திரசேகர் கிட்ட இப்ப எதுக்காக ஜெயாவை திட்டிட்டு இருக்கீங்க, அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அது மட்டும் இல்லாம இந்த பொன்னி இவ்ளோ கோல்மால் பண்ணி இந்த ஆல்பத்துல பாடணும்னு சொல்லி நினைச்சிருக்கா, அப்போ அது தப்பு தானே, அப்போ அதுக்கான தண்டனையை யாரும் கொடுக்க மாட்டீங்களா, அது மட்டும் இல்லாம அவ நம்மளோட மொத்த குடும்பத்தையுமே பாட்டு பாடுறதுக்காக ஏமாத்திருக்கா, அதுல உங்க யாருக்குமே கோவம் இல்லையா, அதனாலதான் ஏன் தங்கச்சியை கோவப்படுற, நீங்க அவ மேல கோவமே படக்கூடாது, சொல்ல போனா அவ படுற கோவம் நியாயமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இவ பாட்டு பாடினா என்ன பாடலன்னா என்ன, எதுக்காக இவளுக்காக எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அதே மாதிரி பக்கத்துல அந்த சுந்தரம் மூர்த்திக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பொண்ணையோ மனசு விட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஜெயா கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னு நல்லா தெரியும், ஆனா உங்களுக்கு இந்த அளவுக்கு என்ன பிடிக்காதுன்னு நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் அப்படி என்னதான் தப்பு பண்ணேன்னு எனக்கே தெரியல, எதுக்காக உங்களுக்கு என் மேல இவ்ளோ வெறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கேட்க அப்ப இதை பார்த்துட்டு ஜெயாவும் பொன்னியோட முகத்தை கூட பார்க்காம அப்படியே அவங்களோட முகத்தை திருப்பிக்க உடனே இதனால வெறுத்து போன பொண்ணையோ அங்க இருக்கவங்க எல்லாரையுமே பார்த்து நான் பாட்டு பாடுறதுல உங்க எல்லாருக்கும் இவ்ளோ பிரச்சனை இருக்குன்னா சரி விடுங்க, நான் இதுக்கப்புறமா பாட்டே பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தியும் சரி சந்திரசேகரும் சரி பொன்னி நீ அவசரப்பட்டு முடிவெடுக்கிறேன்னு நினைக்கிற, கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பொன்னியோ அழுதுகிட்டே போதும், எனக்காக யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம், அவ்வளவுதான், நான் முடிவெடுத்துட்டேன், நான் முடிவெடுத்துட்டேன்னா அதுல இருந்து மாற மாட்டேன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் சொல்லிட்டு ஜெயா கிட்ட நீங்களா வந்து எப்ப என்ன பாடுன்னு சொல்லி சொல்றீங்களோ அப்பதான் நான் பாட்டே பாடுவேன், அது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில நான் பாட்டே பாட மாட்டேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா மனசு கஷ்டப்பட்டு அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்ப இதை பார்த்த சண்முகமும் சரி பவானியும் சரி பொன்னியோட நிலைமையை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனாலும் அவங்களால பொன்னியோட விஷயத்துல எந்த உதவியும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அப்படி சண்முகம் போகும்போது கூட ஜெயா கிட்ட நீங்க உண்மையாவே ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, அதை நீங்க எப்பதான் புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப இதை கேட்டுட்டு ஜெயாவுமே ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தெரியுது. ஆனாலும் அவங்க அவங்களோட தலக்கணத்துல இருந்து வெளியே வர்ற மாதிரியே தெரியல. ஆனா அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சந்திரசேகரும் ரொம்பவே ஜெயா மேல கோவப்பட்டு அவங்க கிட்ட வந்து பொன்னியோட முடிவை என்னால மாத்த முடியாது, ஆனா என்னால ஒரு முடிவெடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இதுக்கப்புறமா பொண்ணு எப்ப பாடுறாலோ அப்பதான் நானும் பாடுவேன், அது வரைக்கும் எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நான் எப்பயுமே பாட்டே பாட போறதில்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு சந்திரசேகர் இந்த மாதிரி பொன்னிக்காக ஒரு முடிவெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காத ஜெயாவோ செம்மையா ஷாக் ஆகி போய் நிக்க சக்தியோ அதே மாதிரி ஜெயா கிட்ட வந்து அம்மா உங்களை நினைச்சு நான் எவ்வளவு நாள் பெருமைப்பட்டிருக்க தெரியுமா, ஆனா இப்போ உங்களை பார்க்கும்போது எனக்கே அசிங்கமா இருக்கு, நீங்க நான் பார்த்தா என்னோட பழைய அம்மா தானே எனக்கே சந்தேகம் வர்ற அளவுக்கு நீங்க மாறிட்டீங்கம்மா, இதுக்கப்புறமா அப்பா எப்படி பொன்னி பாடுற வரைக்கும் பாட மாட்டாங்களோ அதே மாதிரி பொன்னி எப்ப பாடுறாளோ அது வரைக்கும் நானும் உங்ககிட்ட பேச போறதில்ல. ஆனா நீங்க எப்பவும் போல எதை பத்தி கவலைப்படாம உங்களோட தலைக்கணத்தையே உங்களோட தலையில தூக்கி வச்சுட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்களுமே கிளம்பி போக, அப்ப சக்தியும் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜெயாவோ ஒருவேளை நம்ம இவங்க ரெண்டு பேருமே சொல்ற மாதிரி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமா என்னன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட யோசிச்சு பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க. ஆனா அங்க வந்த பிரீத்தியோ ஜெயாவோட மனசை மாத்துற மாதிரி அவங்க கிட்ட இந்த மாதிரி சக்தியும் சந்திரசேகர் அங்கிளும் பொன்னிக்காக உங்களை இப்படி கைவிட்டுட்டு போவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவே இல்லை. அப்பனா உங்களை விட அந்த பொன்னி தான் அவங்களுக்கு முக்கியம் போல. இதை நினைக்கும் போது எனக்கே உங்க மேல ரொம்பவே வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு பேசாம நீங்க சக்திக்காகவும் சந்திரசேகர் அங்கிளுக்காகவுமாவது பொன்னியை ஏதாவது ஒரு பாட்டை பாட வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லவங்க மாதிரி பேசி அப்படியே ஜெயாவோட தலக்கணத்தை தூண்டுற மாதிரி பேசுறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு ஜெயாவும் மனசுக்குள்ளேயே அப்பனா இவங்க நேத்து வந்து அந்த பொன்னிக்காக என்னையே விட்டுட்டு போற அளவுக்கு அந்த பொன்னி பக்கம் சாஞ்சிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் நான் எதுக்காகவும் யாரை பத்தி கவலைப்பட போறதில்ல, நான் எடுத்த முடிவுல நான் தெளிவாதான் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பொன்னிக்காக நான் எதுக்கு இறங்கி போகணும்னு சொல்லி நினைச்சு பார்த்தது மட்டும் இல்லாம பிரீத்தி கிட்ட சக்தியும் சக்தியோட அப்பாவும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவங்க எடுத்த முடிவு தப்புன்றதை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்துதான் ஆவாங்க, அது மட்டும் இல்லாம நான் எடுத்த முடிவுல நான் உறுதியா தான் இருக்கேன்ட்டு ரொம்பவே கோபமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்த பிரீத்தியும் மனசுக்குள்ளேயே செம்ம வில்லத்தனத்தோட நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க நான் எதிர்பார்த்தேன், ஏன்னா உங்களோட தலக்கணத்தை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஆனாலும் எங்க சக்திக்காகவும் சந்திரசேகர் அங்கிள்காகவும் உங்களோட மனசை மாத்திப்பீங்களோ நினைச்சுதான் நான் இப்படி சொன்னேன், ஆனா நீங்க நான் நினைச்ச மாதிரி பேசிட்டு போயிட்டீங்க, சோ இதுக்கப்புறம் எனக்கு உங்களை நினைச்சு கவலையே கிடையாது, அந்த பொண்ணைய கொஞ்சம் கொஞ்சமா இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்காக நான் உங்களையே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்றது உங்களுக்கு எப்பதான் தெரிய போதோ தெரியல, அது தெரியாத வரைக்கும் தான் என்னால் ஆட முடியும். ஆனாலும் இந்த பொண்ணுக்கு சக்தியும் சந்திரசேகர் அங்கிளும் ரொம்ப தான் சப்போர்ட் பண்றாங்க, முதல்ல அந்த பாண்டிங்கை உடைக்கணும், அதுக்கப்புறமா தான் மத்தது எல்லாத்தையுமே பண்ண முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இப்படி ஜெயா போனதுக்கு அப்புறமா செம்ம வில்லத்தனத்தோட யோசிச்சுட்டு இருக்க பிரீத்தியை எதர்ச்சியா பார்த்த சுந்தரம் இந்த பிரீத்தி கொஞ்சம் கூட சரியில்லை, அவ ஜெயாத்த முன்னாடி ஒரு மாதிரி இருக்கா, அவங்க போனதுக்கு அப்புறம் வேற ஒரு மாதிரி இருக்கா, சோ இதுக்கப்புறமா நம்ம இந்த பிரீத்தி மேலேயே ஒரு கண்ணை வச்சுக்கணும், அவ என்னென்ன பண்றான்றத நம்ம நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அவ ஃபியூச்சர்ல நமக்கு பிரச்சனையா வந்து நிக்காம இருப்பான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அங்க இருந்து ரொம்பவே குழப்பத்தோட கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமா ரூம்ல போயிட்டு நடந்தது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்க பொன்னியை பார்த்த சக்தியோ ரொம்பவே மனசு விட்டு பொண்ணிக்கிட்ட எதுக்காக பொண்ணு நீ இப்படி பண்ண, இதுக்கப்புறமா நிஜமாவே நீ பாட போறது இல்லையான்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணியோ அழுதுகிட்டே ஆமா சக்தி, இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா பாட மாட்டேன், ஜெயாத்தியே வந்து எப்ப சொல்றாங்களோ அப்ப நான் பாடிக்கிறேன், ஏன்னா நான் இப்போ எவ்வளவுதான் முயற்சி பண்ணி பாடினாலும் ஜெயாத்திக்கு அந்த பாட்டும் பிடிக்க போறதில்ல, என்னையும் பிடிக்க போறதில்ல, அவங்களுக்கு எப்போ என்னோட வாய்ஸையும் பாட்டும் பிடிச்சிருக்கோ அப்ப நான் பாடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியோ பொன்னி நீ எது பண்ணாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேச வரது மட்டும் இல்லாம அவங்களோட மனசை மாத்துற மாதிரி பேச வர. ஆனா பொண்ணியோ தயவு செஞ்சு என்கிட்ட வேற எதுவும் சொல்லாதீங்க, அப்புறம் நான் உங்களோட பேச்சை மீறி நடந்துக்கிற மாதிரி இருக்கும், அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்த வழியை என்னால தாங்கிக்க முடியல, இதுக்கப்புறமா நீங்க சொன்னதை கேட்கலன்னா எங்க உங்களோட பேச்சையுமே மீறி நான் நடந்துக்கிட்டனோன்ற வழியும் எனக்கு அதிகமா இருக்கும், அதனால தயவு செஞ்சு என்னோட முடிவுல என்ன உறுதியா இருக்க விடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தியும் பொன்னியோட மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரி பொன்னின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்பவே சுகமா கிளம்பி போறாங்க. பொன்னியோ நடந்தது எல்லாத்தையுமே மறுபடியும் மறுபடியும் யோசிச்சு பார்த்துட்டு இருந்த சுகத்துல மறுபடியுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமா ரூமுக்கு போன ஜெயாவோ சந்திரசேகரும் சக்தி அவங்க கிட்ட பேசிட்டு போனதை பத்தியே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே குழப்பத்தோட உட்காந்துருக்கும் போது அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அப்போ அந்த ஃபோன் கால்ல இதுக்கு முன்னாடி பொன்னிக்கு பதிலாக மெயின் சிங்கரா வேற ஒரு சிங்கரை பாட வச்சிருந்த அந்த பொண்ணு சரிவர அந்த பாட்டை பாடலன்னு, அதுக்கும் மேல அந்த பொண்ணோட வாய்ஸ் இந்த பாட்டுக்கு சுத்தமா மேட்சே ஆகாத காரணத்தாலையும் அந்த பொண்ணை இந்த பாட்டுல இருந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டுடியோல இருக்கிறவங்க எல்லாருமே ஜெயா கிட்ட சொல்றாங்க. ஆனா இதை கேட்டுட்டு ஜெயாவை இப்ப கடைசி நிமிஷத்துல அந்த பொண்ணை பாட வேண்டாம்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணீங்கன்னா இப்போ அந்த பொண்ணுக்கு பதிலாக வேற யாரு பாடுவாங்க? இப்போ நமக்கு சிங்கர்ஸை செலக்ட் பண்ற அளவுக்கு டைமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம சீக்கிரமா அந்த சாங்கை முடிச்சு கொடுத்தாகணும். அப்பதான் நம்ம நினைச்ச மாதிரி ஆல்பத்தை கரெக்டான நேரத்துல ரிலீஸ் பண்ண முடியும். நீங்க என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களா சொல்லி கேட்க உடனே அங்க இருந்தவங்களும் பேசாம நம்ம எதுக்காக வேற ஒருத்தவங்களை தேடி அலையணும், உங்களோட மருமகளே இருக்காங்கல்ல அவங்கள பாட சொல்லிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களோட வாய்ஸை நாங்களும் கேட்டு பார்த்தோம், அது இந்த பாட்டுக்கு சூட் ஆகுற மாதிரி தான் தெரியுது. அதுக்கும் மேல அவங்க புது வாய்ஸா இருக்கனால கண்டிப்பா இந்த பாட்டு ரொம்ப பெரிய அளவு ஹிட் ஆகவும் வாய்ப்பு இருக்கு. நம்மளோட ஆல்பத்துக்குமே இந்த வாய்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதனால உங்களோட மருமகளையே இந்த பாட்டுல பாட வச்சிடலாமே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு செம்மையா ஆத்திரப்பட்ட ஜெயாவோ இந்த ஆல்பத்துல யாரு பாடணும் பாடக்கூடாதுன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம நீங்க சொல்ற மாதிரி என்னோட மருமகள்லாம் எங்கேயும் வந்து பாட மாட்டா, அவளுக்கு அந்த தகுதியும் கிடையாது. அதுக்கும் மேல இதுக்கு முன்னாடி பாடினா அந்த பொண்ணையே பாட சொல்லுங்க. ஏன்னா ஆல்பம் கரெக்டான டைமுக்கு ரிலீஸ் ஆகணும்னா அதுதான் ஒரே ஒரு வழி. அதனால சீக்கிரமா ஆல்பத்தை ரெக்கார்ட் பண்ணிட்டு அதை கிளைண்ட்டுக்கு அனுப்பி வைங்க, அவங்களே அவங்களோட முடிவை சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வாய்ஸ் கரெக்டாக தான் இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோன் கால் கட் பண்ணிடுறாங்க. ஆனா அந்த பக்கம் பேசினவங்களோ இந்த பொண்ணை சரியா பாடவும் வைக்க முடியல. அதே சமயம் இந்த பாட்டும் இந்த பொண்ணோட வாய்ஸ்க்கு சூட் ஆகல. கண்டிப்பா இதை கிளைண்ட்டுக்கு அனுப்பணும்னா அவங்க ரிஜெக்ட் தான் பண்ண போறாங்க. என்னதான் பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட பேசிட்டு இருக்க. ஆனா அங்க இருக்கவங்களோ அதான் ஜெயா மேடமே பெர்மிஷன் கொடுத்துறாங்களே, இந்த பொண்ணை வச்சே பாடி அனுப்புவோம், கிளைண்ட் ரிஜெக்ட் பண்ணா அதுக்கான பேர் எல்லாத்தையுமே ஜெயா மேடமே ஏத்துப்பாங்க. ஏன்னா நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், அவங்க கேட்கலன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் கடமைக்குன்னு அந்த பொண்ணோட வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி கிளைண்ட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அந்த வாய்ஸை கேட்ட கிளைண்ட்டுமே இதுக்கு முன்னாடி ஸ்டுடியோல வேலை செய்யறவங்க யோசிச்ச மாதிரி அந்த வாய்ஸ்க்கும் இந்த சாங்குக்கும் சூட்டே ஆகலன்னு சொல்லிட்டு உடனடியா அதை ரிஜெக்ட் பண்ணது மட்டும் இல்லாம அப்பவே ஜெயாக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீங்க அனுப்பின பாட்டு எங்களுக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட வாய்ஸ் எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால வேற ஒரு பொண்ணை வச்சு ரெக்கார்டிங்கை நடத்துங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு இன்னும் 2 நாள்ல இந்த பாட்டு வேணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஜெயாவும் இன்னும் சிங்கரையே செலக்ட் பண்ணல, சிங்கர் யாராவது இருந்தா தான் 2 நாள்ல உங்களுக்கு சொன்ன டைம்ல பாட்டு தர முடியும். ஆனா இப்போ நீங்க வேற சிங்கர் கேட்கறனால கண்டிப்பா எங்களுக்கு டைம் ரொம்பவே தேவைப்படும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அந்த கிளைண்ட்டுமே எங்ககிட்ட ஒரு பொண்ணோட வாய்ஸ் இருக்கு, அந்த பொண்ணு யாருன்னு எங்களுக்கு சரியா தெரியல, ஆனா அந்த பொண்ணு பாட்டு பாடுற வீடியோ எங்ககிட்ட இருக்கு, அதை நாங்க அனுப்பி வைக்கிறோம், அந்த பொண்ணை எப்படியாவது கண்டுபிடிச்சு இந்த ஆல்பத்துல பாட வைங்க, ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணோட வாய்ஸ் இந்த ஆல்பத்துக்கு கரெக்டா சூட் ஆகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வீடியோவை அனுப்பி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கிளைண்ட் ஜெயா கிட்ட இந்த பொண்ணு உங்க ஊர்ல தான் இருப்பான்னு மட்டும் எங்களுக்கு நல்லா தெரியும், ஏன்னா அவ உங்க ஊர்ல இருக்க கோவில்ல தான் பாடிட்டு இருந்தா, அதனால நீங்க எப்படியாவது சீக்கிரமா அந்த பொண்ணை வச்சு ரெக்கார்டிங் எல்லாம் முடிச்சுட்டு எங்களுக்கு அனுப்பி வைங்க, எங்களுக்கு இது ரொம்பவே அர்ஜென்டான ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் காலை கட் பண்ணிடவே உடனே அந்த வீடியோவை ரொம்பவே சீரியஸாக ஆன் பண்ணி பார்த்த ஜெயாவோ வீடியோவில் இருக்கிறவங்கள பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த வீடியோவில் பொன்னி தான் ஒரு கோவிலில் உட்காந்து சாமி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு அப்பனா அந்த பொன்னி நம்ம கிட்ட சவால் விட்ட மாதிரி அந்த சவாலை ஜெயிக்க போறா போலேயேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பானது மட்டும் இல்லாம இவ பாடுற பாட்டு எப்படி இவங்களுக்கு வீடியோவா கிடைச்சிச்சு, அது மட்டும் இல்லாம இப்ப இவ நம்ம கிட்ட சொன்ன மாதிரியே இவளை பாட்டு பாட சொல்லி நம்மளே கூப்பிடணுமா என்ன, அடுத்து நம்ம என்ன பாடுறதுனே தெரியலையே, அந்த கிளைண்ட் வேற இவ பாடினாதான் வேணும்னு சொல்லி கேக்குறாங்களே, நம்மளும் எப்படி நம்மளோட தன்மானத்தை விட்டு அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு கெஞ்சிட்டு நிக்க முடியும்னு சொல்லிட்டு செம்ம குழப்பத்தோடயும் கடுப்புலையும் உட்காந்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? நடக்கிற விஷயம் மூலியமா கண்டிப்பா பொன்னி அவங்க விட்ட சவால்ல ஜெயிக்க போறாங்க மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஜெயா பொன்னி விட்ட சவால்ல இவ்வளோ சீக்கிரம் தோத்துருவாங்கன்னு நாமளே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனாலும் அது நடக்கதான் போகுது. சோ அடுத்து என்னதான் நடக்க போகுது? பொன்னி அந்த ஆல்பத்துல சூப்பரா செம்ம கெத்தா பாடி ஜெயாவோட முகத்துல கரிய பூச போறாங்களா? அது மட்டும் இல்லாம இவ்வளோ நேரம் பொன்னி அந்த ஆல்பத்துல பாடக்கூடாதுன்றதுக்காக சதி திட்ட திட்டின பிரீத்தியோட முகத்திலயுமே பொன்னி கரிய பூச போறாங்க. அது மட்டும் இல்லாம பிரீத்தியுமே பொன்னி கிட்ட செம்மையான பல்பு வாங்க போறாங்க. சோ அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, பொன்னி எப்பதான் பாட போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.